ஹாய் சில்ட்ரன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Sree Lalitha Kadhai Neram பகுதிக்கு போகலாமா? இன்றைக்கி நாம் Vinaayagar Chaturthi ஸ்பெஷல் கதை நமக்கு இன்றைக்கி பார்க்கலாம். அதை விநாயகர் சதுர்த்தியோட பெருமைகள், நம்ம அதை எதற்கு கொண்டாடுகிறோம், ஏன் கொண்டாடுறோம், அவரை எப்படி வழிபடணும், அதனால் என்ன பலன், இதெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்முடைய சேனல் நேம் தான் Sree Lalitha Kadhai Neram. இதில் moral stories, devotional stories, maths game, general knowledge points இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து பக்தி கதைகளும் பார்த்துட்ருக்குறோம், ராமாயணம் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் தனித்தனியாக பார்த்துக்கலாம். இன்றைக்கி Vinaayagar Chaturthi ஸ்பெஷல் பார்க்கலாம். இன்றைக்கி கதை அதனுடைய கருத்துக்கள் எல்லாமே இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது விநாயகர் பெருமான், விநாயகர் என்றாலே எல்லாவற்றிற்கும் மேலானவர், ஓம்கார வடிவமானவர் அப்படின்னு நம்ம அவரை சொல்வதுண்டு. நம்ம இந்த Vinaayagar Chaturthi விழாவை வந்து அவருடைய விநாயகர் அவதரித்த தினமாக நம்ம கொண்டாடுறோம். எல்லா வருஷமும் ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தினத்தில் தான் நம்ம Vinaayagar Chaturthi நம்ம எல்லா வருஷமும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த வருஷம் செப்டம்பர் சனிக்கிழமை தான் அந்த நாள் வருது. அதான் செப்டம்பர் 7ஆம் தேதி சனிக்கிழமை நம்ம Vinaayagar Chaturthi நம்ம கொண்டாடுறோம். அதாவது Vinaayagar Chaturthi நம்ம எப்படி கொண்டாடுறோன்னா, நாம் தமிழ்நாட்டில் Vinaayagar Chaturthi அன்னைக்கு தான் நம்ம வந்து செலப்ரேட் பண்ணுறோம். ஆனால் வட மாநிலங்கள்லாம், வடநாட்டிலலாம் விநாயகர் சதுர்த்தியை வந்து அது அந்த நாள் தொடங்கி 9 நாட்கள் வந்து அவங்க விநாயகர் நவராத்திரியாக வட மாநிலங்களில் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த 9 அந்த 10 நாளும் முடிஞ்ச பிறகு தான் அவங்க 11 நாட்கள் முடிஞ்ச பிறகு தான் விநாயகர் பெருமானை கடலில் கரைப்பாங்க. அந்த மாதிரி அவங்க ரொம்ப நல்ல பிரம்மாண்டமாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அதாவது வட மாநிலங்களில் இந்த Vinaayagar Chaturthi தொடங்கி 11 நாட்கள் ஆனந்த சதுர்த்தியாகவும் நவராத்திரி விநாயகர் நவராத்திரியாகவும் அவங்க செலப்ரேட் பண்ணுறாங்க. பொதுவாக விநாயகர் பார்த்தோன்னா அவர் வந்து குழந்தைகளின் கடவுள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால தான் அவர் வந்து பார்த்தாலே நம்ம வந்து அவர் வந்து ஒரு குழந்தைகளுக்கு பிடித்தாம் எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி அவருடைய உருவமும் இருக்கும். யானை முகம், மனித உடல், 4 கரங்கள், கரங்கள்னா கைகள், அது மாதிரி பெரிய காது, முறை மாதிரி காதுகள், பெருத்த வயிறு, அவர் அந்த மாதிரி உருவத்தை கொண்டுட்டு குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி அருளே வடிவமாக விநாயகர் பெருமான் காட்சி தருகிறார். அவரை வந்து நம்ம வேதங்கள் போற்றும் வேழமுகத்தான் அப்படின்னு சொல்லலாம், அருள் பாலிக்கும் ஆனை முகத்தான் அப்படின்னு நம்ம சொல்வதுண்டு. இவரை ரொம்ப எளிமையாக வழிபட்டாலேயே அவர் வந்து நமக்கு அருள் புரிவார். அதனால தான் அவர் வந்து அவருடைய எளிமையை காட்டுறதுக்காக தான் அருகம்புல், மூஞ்சிறு போன்றவற்றை தனக்கு பிடித்தமானவையாக அவர் வச்சிருக்கிறாரு. அதாவது அருகம்புல் வைத்து பூஜை பண்ணுனா விநாயகருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எருக்கம்பூ மாலை கூட அவர் வந்து சாதாரணமாக அந்த அங்கங்கே வளர்ந்து நிற்கக்கூடிய எருக்கம்பூவை கூட அவர் ஏற்றுப்பார். அவ்வளவு எளிமையானவர். எளிமையான முறையில் அவர் வழிபட்டாலேயே அவர் நிறைய பலன்கள் நமக்கு தருகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவரை வந்து நம்ம முழு முதற்கடவுள், முழு முதற்கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது எதற்காகனா, எந்த செயலை நம்ம செய்தாலும் முதல்ல விநாயகர் பெருமானை நம்ம வணங்கிக்கிட்டு தான் நம்ம அந்த ஒரு எந்த பூஜைனாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், ஒரு நல்ல காரியம் எல்லாமே வந்து நம்ம விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் மஞ்சளில் வந்து சிம்பிளாக பிடிச்சு வச்சு கூட நம்ம வணங்கி எந்த ஒரு நல்ல காரியமும் நம்ம செய்வதுண்டு. அது அப்படி செஞ்சான்னா நமக்கு வந்து எந்த தடையும் இல்லாமல் அந்த காரியம் நல்ல வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. இது மாதிரி பாரத தேசத்தின் இதிகாச காவியமான அந்த மகாபாரதத்தை வந்து இவர் வந்து அவருடைய தந்தம் அதை ஒடிச்சு எழுதுனனால அவருடைய தந்தம் ஒரு பக்கம் சின்னதாகவும் ஒரு பக்கம் முழுசாகவும் இருக்கும். அதே மாதிரி இவரை பற்றி குழந்தைகளுக்கு வந்து எளிமையாக புரிகிற மாதிரி விநாயகர் பெருமானுக்கு கதை வந்து புராணங்களில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது நாரத புராணம் அப்படின்னு ஒரு புராணத்தில் இவர் தோன்றிய வரலாறு வந்து குழந்தைகளுக்கு பிடித்தமானது மாதிரி ஒரு கதை சொல்லப்பட்டிருக்கு. அது அந்த கதை என்னன்னு பார்க்கலாம். ஒரு முறை பார்வதி தேவி வந்து குளிக்கும்போது அவருக்கு காவலாக யாரை நியமிக்கிறது அப்படின்னு அவங்க யாரும் இல்லை. அப்போ அந்த சமயம் இவங்க என்ன பண்ணாங்க, அவங்க குளிக்கிறதுக்கு வைத்திருந்த அந்த மஞ்சளை கரைச்சி பிள்ளையாராக வந்து பிடிச்சு வச்சு அதுக்கு உயிரும் கொடுத்து ஒரு குழந்தையாக பார்வதி தேவி மாற்றிட்டாங்க. அப்போது அவங்க சொல்கிறாங்க, நான் குளிச்சுட்டு வர்றது வரையும் யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு வெளியில் காவல் வச்சுட்டு அவங்க குளிக்கிறாங்க. இப்போ அந்த நேரம் சிவபெருமான் வந்த உடனே யாரோ ஒரு சிறுவன் அங்கே இருக்கிறத பார்த்து அவர் வந்து யாராக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போகிறதுக்கு பார்க்குறாரு. அந்த சமயத்தில் அந்த பையன் உள்ளே போகக்கூடாது, அம்மா குளிச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே அவருக்கு கோபம் வந்துருச்சு. என்ன தடுக்கிறதுக்கு இந்த சிறுவன் யாருன்னு அவர் வந்து அவருடைய தலையை வந்து கோபத்தில் சீவிட்டார் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. உடனே பார்வதி தேவி குளிச்சுட்டு வந்து குழந்தைய பார்க்குறா. அந்த குழந்தைக்கு தலையில்லை. உடனே அவளுக்கு காளி ரூபம் வந்துடுச்சு. கோபத்தில் காளி ரூபம் எடுத்து தன் கண்ணில் பட்டது எல்லாமே அழிச்சிட்டு இருந்தா. கிட்டத்தட்ட உலக அழிவு மாதிரி எல்லாமே வந்து அவளுடைய அவ சக்தியின் ரூபம் இல்லையா, கோபத்தில் அவருடைய கோபம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துடுச்சு. அப்போ தேவர்கள்லாம் வந்து இதை பார்த்துக்கிட்டு சிவபெருமான்கிட்ட போய் சொல்கிறாங்க, காளி தேவியோட கோபம் அடங்கலை, நீங்கள் தான் ஏதாவது செய்யணும் அப்படின்னோடனே அவர் வந்து காளி தேவிக்கு கோபம் அடங்குறதுக்காக வேண்டி அந்த பையன் அந்த குழந்தைக்கு உயிர் கொடுக்கணுமே, அப்போது என்ன பண்ணுறேன்னா வட திசை நோக்கி யார் தலை வைத்து படுத்திருக்காங்களோ அவங்க அந்த அந்த அவங்களுடைய தலையை வந்து கொண்டு வாங்கன்னு கணங்கள்கிட்ட அவர் கட்டளையிடுறாரு. அப்போ பொதுவாக வடதிசையில் நம்ம தலை வைத்து படுக்க மாட்டோம் இல்லையா? அப்போது அவங்க காட்டுக்கு போனோன்னே அங்கே வந்து ஒரு யானை படுத்திருந்தது. அந்த யானையை தான் அது வந்து எடுத்துகிட்டு வந்து தலையை எடுத்துகிட்டு வந்து இந்த சிறுவனுடைய உடலில் தலையாக பொருத்தி உயிர் கொடுக்கப்பட்டது அப்படின்னு புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அப்போது அந்த உயிர் வந்த உடனே பார்வதி தேவி கொஞ்சம் கோபம் அடங்கி அந்த குழந்தைய தழுவி ரொம்ப மனசு கொஞ்சம் சாந்தப்படுத்தி ஏற்றுக்கிட்டாங்க. அந்த விநாயகர் அந்த யானை முகத்தோடையே ஏற்றுக்கிட்டாங்க. அப்போது நம்ம இந்த கதை வந்து நாரத புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இது நடந்தது வந்து இந்த கதை நடந்தது ஆவணி மாதம் சுக்லபட்ச சதுர்த்தி திதி அன்னைக்கு தான் நடந்திருக்கு. அதனால தான் விநாயகர் பெருமானை அவர் பிறந்த தினமாக விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இந்த Vinaayagar Chaturthi நம்ம எப்படி பூஜை பண்ணுவோம்? நம்ம இவருக்கு விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, சுண்டல், அவல் பொரி, பழங்கள், தானியங்கள் இதெல்லாம் வச்சு அவருக்கு நம்ம வழிபாடு செய்கிறோம். பூக்கள் எளிமையான முறையில் அருகம்பூ, எருக்கம்பூ, அவருக்கு பிடித்த மலர்களை எல்லாம் நம்ம சாத்தி எளிமையான முறையில் நம்ம வழிபட்டாலேயே அவர் நமக்கு அருள்பாலிப்பார். அப்புறம் அவருக்கு ரொம்ப பிடித்தமான உணவு கொழுக்கட்டை தான். அவல் பொரி, அவல் கடலை சுண்டலும் அரிசி கொழுக்கட்டைன்னு ஒரு பாட்டே இருக்குது. இந்த மாதிரி பிரசாதங்கள் அவருக்கு ரொம்ப பிடித்தமானவை. இந்த பிரசாதங்களை வந்து நம்ம வெற்றிலை பாக்கு வகைகளோடு வைத்து நம்ம பூஜை பண்ணி அவருக்கு விநாயகர் அகவல், பிள்ளையாரை பற்றி உள்ள பாடல்கள் எல்லாம் பாடி தீபாராதனை எல்லாம் விளக்கு எல்லாம் வச்சு நம்ம வழிபட்டு Vinaayagar Chaturthi தினத்தை நாம் கொண்டாடுறோம். இந்த Vinaayagar Chaturthi விரதம், அதாவது இந்த பூஜையை நம்ம பண்ணி நம்ம எளிமையாக கூட சிம்பிளாக மஞ்சளை பிடிச்சு வச்சு கூட நம்ம விநாயகரை பாவித்து நம்ம இந்த விநாயகர் சதுர்த்தியை நம்ம கொண்டாடலாம். இந்த Vinaayagar Chaturthi நம்ம கொண்டாடுறதுனால நமக்கு என்ன பலன் இருக்குன்னா, இதுவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது 21 நன்மைகள் வந்து நம்ம இந்த Vinaayagar Chaturthi கொண்டாடுறதுனால நம்மளுக்கு கிடைக்குதாம். அது என்னெல்லாம்னா தர்மம், பொருள், இன்பம், சௌபாகியம், கல்வி, பெருந்தன்மை, நல்வாழ்வுடன் கூடிய மோட்சம், முகலட்சணம், வீரம், வெற்றி, எல்லோர்கிட்டையும் நம்ம அன்பாக இருக்கிறது, நல்ல வாரிசுகள், நல்ல குடும்பம், நல்ல ஒரு அறிவு, நுண்ணறிவு, நல் புகழ், அப்புறம் சோகம் இல்லாமல் நம்ம சந்தோஷமாக இருக்கிறது, தீயவையெல்லாம் நம்ம போக்குறது, வாக்கு சித்தி, சாந்தம், தீய சக்தி விலகுதல், அடக்கம், இப்படி 21 நன்மைகள் நமக்கு உண்டாகுது அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நாமும் இந்த வருஷம் 2024 செப்டம்பர் 7ஆம் தேதி வரக்கூடிய சனிக்கிழமை வரக்கூடிய இந்த Vinaayagar Chaturthi பூஜையை நம்ம கொண்டாடி நம்ம வாழ்க்கையில் எல்லா நலன்களையும் நம்ம பெற்று நம்ம மகிழலாம். இதுதான் Vinaayagar Chaturthi ஸ்பெஷல் கதை. நம்ம சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.